ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 23 தேவர்கள் ஸ்வர்கலோகங்களை திரும்பப் பெறுதல் என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீ சுக உவாச்ச இதி உக்த்வந்தம் புருஷம் புராதனம் மகா அனுபாவோ அகில சாது சம்மதக பத்தாஞ்சலிர்பாஷ்ப கல ஆகுலேக்ஷணோ பக்தி உத்கலோ கத்கதயா கிரா கிரா அப்ரவீத். Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். இத்தி இவ்வாறாக, உக்தவந்தம் பரம புருஷ பகவான் உத்தரவிட்டதும், புருஷம் பரமபுருஷருக்கு, புராதனம் புராதனமானவரான, மகா அனுபாவ மகாத்மாவான பலி மகாராஜா, அகில சாது சம்மத எல்லா புண்ணிய புருஷர்களாலும் அங்கீகரிக்கப்பட்டது போல, பத்த அஞ்சலி கூப்பிய கரங்களுடன், பாஷ்பகல ஆகுல ஈக்ஷண அவரது கண்களில் கண்ணீர் ததும்ப, பக்தி உத்கல பக்தி பரவசத்துடன், கத்கதையா பக்தி பரவசத்தில் தடுமாற்றமடைந்த, கிரா அத்தகைய சொற்களால், அப்ரவீத் கூறினார். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், பரமனும் புராதனமானவரும் நித்தியமானவருமான முழுமுதற் கடவுள் பலி மகாராஜாவிடம் இவ்வாறு பேசிய போது பகவானின் தூய பக்தரென பிரபஞ்சம் முழுவதிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவரும் இதனால் ஒரு மகாத்மா என்று போற்றப்பட்டவருமான பலி மகாராஜா தமது கண்களில் கண்ணீர் மல்க பக்தி பரவசத்தில் அவரது குரல் தழுதழுக்க கூப்பிய கரங்களுடன் பின்வருமாறு பதிலளித்தார். பதம் 2. ஸ்ரீ பலிர் உவாச்ச அஹோ பிரணாமாய கிருதக சமுத்யம பிரபன்ன பக்தார்த்த விதௌ சமாஹிதக யல்லோக பாலைஸ்த்வத் அனுகிரகோ அமரைர் அலப்த பூர்வோ அபசதே அசுரோ அர்ப்பித. One by one meaning. Sri Bali உவாச்ச, பலி மகாராஜா கூறினார். அஹோ அந்தோ, பிரணாமாய எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்க, கிருத நான் செய்தேன், சமுத்தியம ஒரு முயற்சியை மட்டுமே, பிரபன்ன பக்த அர்த்தவிதௌ தூய பக்தரால் அனுஷ்டிக்கப்படும் கட்டுப்பாட்டு விதிகளில் சமாஹித திறமையுள்ள யத் அந்த லோகபாலை வெவ்வேறு கிரகங்களின் தலைவர்களால் த்வத் அனுகிரக தங்களது அகாரணமான கருணை அமரை தேவர்களால் அலப்த பூர்வ முன்பு அடையப்பட்டதில்லை. அபசதே என்னை போன்ற இழிவடைந்த ஒருவனுக்கு அசுரே அசுர இனத்தைச் சேர்ந்த அர்ப்பித பேறு அளிக்கப்பட்டது. டிரான்ஸ்லேஷன். பலி மகாராஜா கூறினார், தங்களுக்கு பணிவான வணக்கங்களை செலுத்த முயற்சி செய்வதில் கூட என்ன அற்புதமான பயன் உள்ளது. தங்களுக்கு வணக்கங்களை செலுத்த மட்டுமே நான் முயற்சி செய்கிறேன். ஆனாலும் என் முயற்சி தூய பக்தர்களுடையதைப் போல வெற்றியளிப்பதாயிற்று. இழிவடைந்த ஓர் அசுரனாகிய என்னிடம் தாங்கள் காட்டிய காரணமற்ற கருணை தேவர்களாலோ அல்லது பல்வேறு கிரகங்களின் தலைவர்களாலோ கூட ஒருபோதும் அடையப்படாததாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 23 தேவர்கள் ஸ்வர்கலோகங்களை திரும்பப் பெறுதல் என்னும் தலைப்பில் பதம் 1 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிந்தது. பதம் 2 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. குருதேவ் கி ஜெய்.